Aruviyur சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய போட்டியின் ஏழாவது தலைப்பு தசரதர், ராமர், லெட்சுமணன், பரதன் நால்வருக்குள் உள்ள பாசம். முதல்ல வந்து தசரதர் வந்து ராமர் மேலே வச்சிருந்த பாசம். தசரதர் வந்து தன்னோட பிள்ளைங்க மேலே அளவு கடந்த பாசம் வந்து வச்சிருந்தாரு. நீண்ட ஆண்டு காலம் குழந்தை இல்லாமல் தவம் இருந்து பெற்ற பிள்ளைங்கனால அதிகமாகவே பாசம் வந்து வச்சிருந்தாரு. ஒரு நாள் வந்து தசரதரோட அரசவைக்கு வந்த விஸ்வாமித்திர முனிவர் வந்து, நான் வந்து உலக நலன் கருதி வந்து ஒரு யாகம் செய்ய போகிறேன், அதுக்கு வந்து அரக்கர்கள் வந்து இடையூறாக இருப்பாங்க, அதுக்காக எனக்கு நீ வந்து காவலுக்கு வந்து ஆள் அனுப்பு அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அதுக்கு வந்து தசரதர் சொல்கிறாரு, நான் வந்து படை வீரர்கள், சேனாதிபதிகள் இவங்கெல்லாம் அனுப்புகிறேன்னு சொல்கிறாரு. அவங்கெல்லாம் வந்து வேணாம் அப்படின்னு சொல்லவும், சரி நானே வர்றேன் அப்படின்னு சொல்லி தசரதர் வந்து சொல்கிறாரு. உன்னை விட சிறந்தவன் ஒருத்தவன் இருக்கான், அவனை வந்து நீ அனுப்பு அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கு வந்து யாருன்னு கேட்கவும் ராமர் அனுப்பு அப்படின்னு சொல்கிறாரு. இதை கேட்டோன்னே தசரதருக்கு வந்து வெந்த காட்டில் வந்து வேலை பாய்ச்சினது போல் இருந்துச்சு. அவர் வந்து ரொம்ப எப்போ வந்து ராமனை வந்து போகணும் சொல்ல முடியாமல் அனுப்பவும் முடியாமல் வந்து இருந்தார். அதுக்கப்புறம் வேறு வழி இல்லாமல் அவரை வந்து அனுப்பி வச்சார். விஸ்வாமித்திரர்கிட்ட வந்து நான் 60 ஆண்டு காலம் வந்து தவம் இருந்து பெற்ற பிள்ளைங்க வந்து இவங்க, இனிமேல் வந்து அவங்க அம்மா அப்பா மாதிரி நீங்கள் தான் பார்த்துக்கணும், திரும்பி வந்து என்கிட்ட கொண்டு வந்துருங்க அப்படின்னு சொல்கிறாரு. அடுத்து வந்து ராமர் மேலே பரதன் வச்சிருந்த பாசம். கேகய நாட்டிலேருந்து திரும்பி வந்த பரதன் வந்து தன் தந்தை இறந்ததையும் தன் சகோதரன் வந்து வனவாசம் சென்றதையும் அறிஞ்சதும் கைகேயி மேலே கடும் சினம் கொள்கிறாரு. கைகேயை பார்த்து, நீ வந்து வாங்கியது வந்து வரமா இல்லை வந்து என் கழுத்தை அறுக்கும் சாபமா, தந்தையை வந்து கொன்றுவிட்டு நீ மட்டும் ஏன் இன்னும் ஆளாமல் இருக்கிறாய் அப்படின்னு கேட்குறாரு. நான் வந்து என் சகோதரனை அழைத்து விட்டு வந்து முடிசூட்டுவேன் அப்படின்னு சொல்லிட்டு கானகம் வந்து புறப்படுறாரு. குகனோட உதவியால் கானகத்தில் வந்து ராமனை சந்தித்த பரதன் வந்து நீ வந்து நாடாள வேண்டும் அப்படின்னு சொல்லி வற்புறுத்தி கேட்குறாரு. அதுக்கு வந்து ராமர் வந்து 14 ஆண்டுகள் வந்து வனவாசம் செல்லணும் அப்படிங்கிறது வந்து மறுக்க முடியாது. 14 ஆண்டுகள் வந்து 14 நாட்களாக நான் இங்கே கழித்து விடுவேன், நீ வந்து அயோத்திக்கு போய் உன்னோட கடமையை செய்யி, சிறப்பாக ஆட்சி புரி அப்படின்னு சொல்கிறாரு. பரதன் வந்து ராமனோட பாதுகைகளை வந்து பெற்றுக்கொண்டு பலமுறை வந்து ராமனை வந்து தொழுதி வழங்கி அங்கேருந்து அயோத்திக்கு வந்து புறப்படுறாரு. அதுக்கப்புறம் அயோத்திக்கு பக்கத்தில் உள்ள நந்தி கிராமத்தில் வந்து அவரோட பாதுகைகளை வச்சு அதுக்கு வந்து முடிசூட்டி அதை வந்து வழிபடுறாரு. தெற்கு திசையை மட்டுமே நோக்கி மற்ற திசையெல்லாம் வந்து பார்க்காம உப்பு இல்லாத ஒரு கஞ்சியை சாப்பிட்டுட்டு ராமனோட பாதுகைக்கு வந்து 1000 மந்திரங்களை ஓதி அர்ச்சனை செஞ்சு பூஜை பண்ணி வழிபடுறாரு. ராமர் மேலே வச்சிருந்த பாசத்தால் அவர் இதெல்லாம் வந்து செய்கிறாரு. அடுத்து வந்து ராமர் வந்து லக்ஷ்மணர் மேலே வச்சிருந்த பாசம். ராமர் வந்து வனவாசம் செல்றது வந்து முடிவானோடனே லக்ஷ்மணர் வந்து நானும் கூட வரேன் அப்படின்னு சொல்கிறாரு. ராமர் வந்து வேணாம், நீ இங்கே இருந்து தாய் தந்தையை வந்து பார்த்துக்கோ அப்படின்னு சொல்கிறாரு. ரொம்ப வற்புறுத்தவும் ராமர் வந்து சரி அப்படின்னு சொல்லி ஒத்துக்கிட்டாரு. கானகத்துலேயும் போய் பல அதிபலா அந்த மந்திரத்தை வந்து கடைபிடிச்சு உண்ணாமலும் உறங்காமலும் வந்து ராமருக்கு வந்து லக்ஷ்மணர் வந்து காவல் காத்து எல்லா சேவைகளையும் செய்து அவர் கூடவே இருக்காரு. சீதையை வந்து இலங்கைக்கு தூக்கிட்டு போனோன்னே சீதைக்காக போர் நடந்த போது விஸ்வாமித்திரர் வந்து காப்பாத்துறதுக்காக லக்ஷ்மணன் வந்து தன்னோட உயிரை வந்து விட்டுருவாரு. அங்கே வந்து இதை பார்த்த ராமர் வந்து மயங்க வந்து விழுந்துருவாரு. உடனே வந்து அனுமன் வந்து சஞ்சீவி மலையில வந்து மருந்தை எடுத்து லக்ஷ்மணனை வந்து காப்பாற்றுவார். அதை பார்த்ததும் ராமருக்கு வந்து அளவு கடந்த சந்தோஷம் வந்து ஆயிரும். சிபிச்சக்கரை வந்து புறாவுக்காக உயிர் கொடுத்ததை விட என் தம்பி செஞ்சது வந்து மேலு, என்னோட தம்பியோட சிறப்புக்கு வந்து இமயமலையை வந்து ஈடாகாது அப்படின்னு சொல்லி அவரோட பாசத்தை வந்து வெளிக்காட்டுறாரு. 4 பேருமே ஒருத்தர் மேல ஒருத்தர் வந்து அதிகம் பாசம் வச்சுருந்தாங்க. நன்றி, வணக்கம். ஸ்ரீராம் ஜெயராம் ஜெய ஜெயராம்.